அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் வந்து நல்லா இருக்கேங்க. இந்த குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா கற்பகம் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த ஊரில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அங்கேருந்தும் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க. நான் வந்து கற்பகத்தை ஒரு டைம் வந்து இந்த ஆப்ரேஷனுக்காக பிடிச்சிட்டு இருந்தேன். என்ன பண்ணுச்சு இது, நம்ம கூட நல்லா க்ளோஸாக இருந்தது தான் கற்பகம். நான் வந்து ஒரு 2 டைம் வந்து அந்த கேன்சர் கட்டிக்காக ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தேன் இல்லைங்களா. அப்போ என்ன பண்ணுச்சு, என்னை கண்டாவே ஓட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நான் என்ன பண்ணினேன், இது மாத்திரை கொண்டு போய் கொடுக்கணும், என்னால் அதை பிடிக்கவே முடியல. சரின்ட்டு ஹாஸ்பிட்டலில் கேட்டால் அவங்க கொண்டு வந்து அங்கே அட்மிஷன் கொடுங்க அப்படின்ட்டாங்க. அப்போ அந்த குட்டியை தேடிட்டு இருந்தப்போ தான் அது எல்லா பக்கம் ஓடிட்டு இருந்தப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, எதுக்கு இது எடுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி கருத்தடைக்கு எடுக்கிறேன் அப்படின்னு. அப்படிங்களா, அங்கே வந்து ஒரு 5 குட்டி இருக்குதுமா, பெண் குட்டிங்க, பாவம் கொண்டு வந்து பாலத்துக்கடியில் யாரோ விட்டுட்டு போயிருக்கிறாங்க, சாப்பாடு எதோ கொடுக்குறீங்களான்னு கேட்டேன். ஆமாம், நான் சாப்பாடு கொண்டு போய் ஒரு நேரம் போடுறேங்க அப்படின்னாங்க. அப்புறம் சரி நம்மளும் போய் எடுத்துக்கலான்ட்டு பார்த்தோம். அடுத்தடுத்து வேலைகளில் நானும் மறந்தே போயிட்டேங்க அந்த அம்மா சொன்னதை. அப்புறம் நான் வந்து நம்மளுடைய இவனுங்களுக்கான ஒரு முக்கியமான வேலைங்க, அது நான் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அந்த வேலைக்காக நானும் என் தம்பி ஒய்ஃபு, அந்த கூட வந்தார் இல்லைங்களா அந்த அண்ணா, 3 பேர் வந்து நாங்கள் வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து இந்த குட்டிகை வந்து அங்கே இருந்தாங்க. ஒரு குட்டி இறந்து போய் கிடந்துச்சு, மிச்சம் வந்து ஒரு 3 குட்டி இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு, அடடா ஒருத்தங்க ஒரு டைம் சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு 5 குட்டி சொன்னாங்களேன்னு பார்த்தா இனி ஒன்றும் ஒடியாந்துச்சு. அப்போ பார்த்தா 4 இருக்குது உயிரோட, ஒன்று வந்து இறந்துருந்துச்சுங்க. அந்த இறந்து போன குட்டியை பார்த்தீங்கன்னா இதுக வந்து பிச்சு சாப்பிடவே ஆரம்பிச்சிருச்சு இருக்குதுங்க. ரொம்ப கஷ்டமாக போயிருச்சு. அப்புறம் நாங்களும் அப்போ கையில் ஒன்றுமே இல்லை, அங்கே கடைகளும் எதுவுமே இல்லை. ஒரு குட்டியை மட்டும் கூப்பிட்டோம், அது வந்துருச்சு, நான் எடுத்துக்கிட்டேன். மற்ற 3 குட்டியும் என்ன பண்ணுச்சுங்க, அந்த பைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைப்புக்குள்ளே போய் பதுங்கிருச்சுங்க. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணோங்க, எடுக்கவே முடியல. உள்ளே போனது வரவே இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கிட்டையும் அடி வாங்கியிருப்பாங்கன்ட்டு நினைக்கிறவங்க பாவம். அந்த பயத்தில் மனுஷங்களை கண்டாவே அதுக்கு பயம் உள்ளே போயிருச்சு. பாவம் இந்த அண்ணாவை வந்து எப்படியாவது எடுத்துடலான்னு சொல்லிட்டு தேடினார். எனக்கு வேறு வாய்ஸ் சரியில்லை, பேசவே முடியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் தேடி பார்த்து கிடைக்கவே இல்லைங்க. சரின்னு சொல்லிட்டு நான் இந்த ஒரு குட்டியை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இவ்வளோ நாள் அங்கே லைஃப் போயிருக்கு பாவம் அவங்களோடது. இனிமேல் கண்டிப்பாக இப்போ நம்ம ஒரு நாள் 2 நாள் லேட் ஆகுறதுனால அது கொண்டாக போகாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்களும் வந்துட்டோம். அந்த அண்ணாவும் வரவே இல்லை. நானும் என் தம்பி ஒய்ஃபும் கூட வந்துட்டோம். ஆனால் அந்த அண்ணா வரவே இல்லை. அப்புறம் அந்த இறந்து போன குட்டியை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிட்டோம். இந்த ஒரு குட்டி மட்டும் நம்ம வீட்டில் இருக்குது. நான் வந்து மறுபடியும் வீடியோ போடுறேங்க, நல்லா இருக்குது. எப்படியாவது இந்த 3 குட்டியும் எடுத்துடணும். இப்போ நம்ம வீட்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆயிட்டாங்க. இவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வருங்காலத்தை நான் தேடிட்டுருக்கேன். அது வந்து சக்ஸஸ் ஆகிறப்ப உங்களுக்கு சொல்கிறேங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயமே ஆரம்பிக்கிறத விட ஆரம்பித்து கொஞ்சம் முடிக்கிறப்ப சொன்னால் நல்லா இருக்குங்கிறது என்னோட ஒரு இது.
எப்படியோ இப்போ அதை எடுத்துட்டேன். ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா என்னை கடிக்க வந்துருச்சு. எந்த குட்டியும் கடிக்க வந்ததில்லை, இது கடிக்க வந்துருச்சு. எப்படியோ நைஸாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து அது நல்லா பழகிருச்சுங்க. பாவம் பெண் குட்டி அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தூக்கி வீசிடுறாங்க. வீதிக்கு வரும்போது இதனோட நிலைமை இன்னுமே மோசமாகுது. கண்டிப்பாக வருங்காலத்தில் நம்ம கவர்மெண்ட்டு, நம்ம மக்கள் எல்லாமே மாறணும். மாறினா மட்டும்தான் இவங்களோட ஒரு நல்ல மாற்றத்தை நம்ம பார்க்க முடியுங்க. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுறதுனால மட்டும் இதுக்கான தீர்வு கிடையாது. கண்டிப்பாக மாறும்னு நம்புவோங்க.